இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar 50 gram ரூபாய் 20 மட்டுமே.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம Poorvikaல 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
2025 அப்பா போதும் சார், புத்தாண்டு ஒரு வழியாக முடிஞ்சு போச்சு சார். இந்த ஜனவரி மாதம் மட்டும் ஒரு ஸ்பெஷல் மாதம். ஜனவரி மாதம் பனி விழும் மாதம் சொல்றேன். 14ஆம் தேதி இந்த ஜனவரி மாதம் சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். நான் சொல்றது அப்படி நோட் பண்ணிக்கங்க. அடுத்து 18ஆம் தேதி கடகராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரகதி அடைந்து, அதாவது ரிவர்ஸ்ல ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போறார். வக்ரகதி அடைந்து மிதுனத்திற்கு செல்லுகிறார். இது நடக்குது. அதுக்கப்புறம் அடுத்த நாளே 19ஆம் தேதி புத பகவான் தனுசிலிருந்து திரும்பவும் மகரத்திற்கு செல்லுகிறார். அடுத்த ஒரு 10 நாள் கழிச்சு யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த வகையில் வரப்போகுது? நம்ம எப்பயுமே பாசிட்டிவ் தான் sir. There is no negative with Ramji. காரணம் என்ன? நெகட்டிவாக நடந்ததெல்லாம் போதும். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு, இன்று புதிதாய் பிறந்தோம், பாரதியார் சொன்ன மாதிரி தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவோம் சார் லைஃபை. எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து விளையாடுவோம். மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் வக்ரகதி அடைந்து, இந்த இடத்துல இருந்தேன் சார், எனக்கு ஒரு வெளிச்சமே இல்லை, என்னை யாருக்குமே தெரியாது, நான் இங்கே வேலை பார்க்குறேன்னே யாருக்கு நான் சொன்னாதான் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் மாறி போய் இனிமே நீங்கள் இங்கே இருக்கீங்கிறது எங்கே போனாலும் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குவார் சூரிய பகவான். சார் நிறைய நம்ம புத்தாண்டை பற்றி பேசிட்டோம். இனி பேசுறது ஃபுல்லாக டெக்னிக்கல் தான். இனி பேசுறது அத்தனையும் டெக்னிக்கல் தான். நான் நேற்றே சொல்லிட்டேன், இனி ஒவ்வொரு வார்த்தையும் டெக்னிக்கல் தான். ஜோதிடத்தின் ஆழத்தை நீங்கள் காண்பீர்கள். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 அப்பா போதும் சார், புத்தாண்டு ஒரு வழியாக முடிஞ்சு போச்சு சார். புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டுக்காக நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டோம். புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் சனி பயிற்சி வருகிறது, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இனி நாம் தினசரி பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த மாதம் யாருக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு நாட்களும் எப்படி இருக்க போகுது, நாம் என்னெல்லாம் செஞ்சால் இந்த ஒரு புத்தாண்டு பிறந்தாச்சு சார். இன்னைக்கு 2 தேதி ஆச்சு. இன்னைக்கு நாளில் நம்ம எதை ஆரம்பித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தொழில் பண்ண போகிறோமா, புதுசாக எங்கேதாவது வேலைக்கு போக போகிறோமா, யாருக்கு என்ன ராசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அவ்வகையில் இந்த மாதம் என்ன ஸ்பெஷல், இந்த ஜனவரி மாதம் மட்டும் ஒரு ஸ்பெஷல் மாதம். ஜனவரி மாதம் பனி விழும் மாதம் சொல்கிறேன் சார். எல்லாத்துக்கும் ஒரு பாட்டை ரெடியாக வச்சுருக்கீங்க சார். சார் நல்லா புரிஞ்சிங்க. மாதத்தின் முதல் மாதம், ஒவ்வொரு மாதத்தையும் கொண்டாடும் பழக்கம் உலக நாடுகளில் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு மாதம் பிறக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் என்னோடய பிளான் என்ன, கோல்ஸ் என்ன, அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, ஃபஸ்ட்டே பண்ணிப்பாங்க. அவ்வகையில் இந்த ஜனவரி மாதத்தில் 4 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன? தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே. அதை என்ன சொல்கிறோம்? மகர சங்கராந்தின்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? மகர சங்கராந்தி. அப்போ மகர ராசிக்கு சூரிய பகவான் பிரவேசிப்பதைத்தான் மகர சங்கராந்தி என்று அழைக்கிறார்கள். அப்படி இவ்வாரத்திலே உங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த மாதத்தில் 14ஆம் தேதி இந்த ஜனவரி மாதம் சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். நான் சொல்கிறத அப்படி நோட் பண்ணிக்கங்க. அடுத்து 18ஆம் தேதி கடகராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரகதி அடைந்து, அதாவது ரிவர்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போறார். வக்ரகதி அடைந்து மிதுனத்திற்கு செல்லுகிறார். இது நடக்குது. அதுக்கப்புறம் அடுத்த நாளே 19ஆம் தேதி புத பகவான் தனுசிலிருந்து திரும்பவும் மகரத்திற்கு செல்லுகிறார். அடுத்த ஒரு 10 நாள் கழிச்சு 29ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் தொட போகிறார். சுக்கிரன் உச்சமாக போகிறார். சுக்கிரன் உச்சமா சார்? ஆமாம் சார். அப்போ சூப்பராக இருக்க நடக்க போகுது இந்த வருடம் எல்லாம், இந்த மாதமெல்லாம் பணம் வரப்போகுது. கரெக்டா? ஸோ யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த வகையில் வரப்போகுது? நம்ம எப்பயுமே பாசிட்டிவ் தான் sir. There is no negative with Ramji. காரணம் என்ன? நெகட்டிவாக நடந்ததெல்லாம் போதும். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு, இன்று புதிதாய் பிறந்தோம், பாரதியார் சொன்ன மாதிரி தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவோம் சார் லைஃப்பை. எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபஸ்ட் வந்து விளையாடுவோம். 2025 முதல் நாள், அதாவது இந்த வருடத்தினுடைய 2ஆம் தேதி இன்றைக்கு தொடங்குகிறது. இன்றிலிருந்து நாம் ஆரம்பிக்க போகிறோம். முதல் ராசியாகப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் வக்ரகதி அடைந்து உங்களுக்கு வந்து உங்கள் 3ஆம் வீட்டிலே மிதுனத்தில் இருக்கிறார். ராசிநாதன் வக்ரம் அடைவதால் என்னன்னா உடல் சம்பந்தப்பட்ட அசதிகள், டென்ஷன்ஸ் போன்றவை அதிகமாகக்கூடிய எண்ணங்கள், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. பிளட்டு சம்மந்தப்பட்ட அனிமிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். எடுத்த உடனே நெகட்டிவாக சார், இப்போ தான் நெகட்டிவ் இல்லை நீங்கள். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் சுறுசுறுப்புடன் செயல்படணும். நிறைய மாதுளம் பழங்கள் மாதிரி எடுத்துக்கணும். இந்த அனிமிக் சரியாகக்கூடிய விஷயங்களாகப்பட்ட ரத்தம் ஊறுவதற்கான அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருப்பேன். ஆக்டிவாக இருங்க, நல்லா தூங்குனீங்கனாலே சரியாயிடும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் முதல் பயிற்சியாகப்பட்ட சூரிய பகவானால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஒன்று ஒன்றா போகலாம். சூரிய பகவான் மேஷராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி. இது யோகத்தை தருகிறார். சூரிய பகவான் எதை தருகிறார்? யோகம். சார் ஒரு திருமணம் நடக்குதுன்னா திருமண யோகம், ஒரு குழந்தை பிராப்தி குழந்தை யோகம், என்னென்ன யோகமோ அந்த யோகங்கள்லாம் தர்றவர் யாரு? சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் என்ன பண்ணுகிறார்னா 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு மகரம்ங்கிறது 10வது இடம். அந்த 10வது இடத்திற்கு சூரிய பகவான் பிரவேசிக்கும் பொழுது, எது தைப்பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு 14ஆம் தேதி சூரிய பகவான் 10ஆம் வீட்டிற்கு பிரவேசிக்கும் பொழுது தொழிலில் மாபெரும் மாற்றம் ஏற்பட போகிறது. ஜனவரி மாதம் என்ன ஆகும்னா புதிய தொழிலில் ஈடுபடக்கூடிய அம்சங்கள் வரும். அது பெரும்பாலும் அரசு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் ரெக்கமெண்டேஷனில் கிடைக்கிற ஒரு பெரும்புகழ் வரக்கூடிய ஒரு இடமாக. இந்த இடத்துல இருந்தேன் சார், எனக்கு ஒரு வெளிச்சமே இல்லை, என்னை யாருக்குமே தெரியாது, நான் இங்கே வேலை பார்க்குறேன்னே யாருக்கு நான் சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் மாறி போய் இனிமே நீங்கள் இங்கே இருக்கீங்கிறது எங்கே போனாலும் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குவார் சூரிய பகவான். காரணம், சூரியன் 10ற்கு வருகிறார். 10ஆம் இடம் வெகு புகழ் பெரும்பு அரசியல்வாதிகளுக்கெல்லாம், சமுதாயத்திலே பப்ளிக் லைஃப்பில் ஈடுபடுற எல்லாருக்கும், பொதுப்பணின்னு சொல்லுவாங்க, பொதுமக்கள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே நேரத்திலே இருதயம் சம்பந்தப்பட்ட கார்டியாலஜி டாக்டர்ஸ் அவங்களுக்கு, எலும்பு சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸு இவங்களுக்கு, மூளை சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக, ரொம்ப பேர் வாங்குற ஒரு மாதமாக இருக்கும். ரொம்ப ஒரு ஃபண்டாஸ்டிக் ஜாப் நீங்கள் பண்ணீங்க, நல்ல தீசிஸ் ஒன்று ரெடி பண்ணீங்க, இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக நடக்கக்கூடிய புதன் பயிற்சியால் உங்களுக்கு என்ன ஆகும்? 3 6 கூடிய புதன் 8இல் இருந்தவர் இப்போ வந்து 9இல் இருந்தவர் இப்போ 10க்கு வரார். 10க்கு வரும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, இந்த புதனால் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸு. என்ன ப்ராப்ளம்? புதனால் என்ன ஆகுனா இரட்டை மனது. இப்போ நான் தொழிலெலாம் சூப்பராக இருக்கும்னு சொன்னேன், ஆனால் அதில் என்னென்னா இரட்டை மனது, ஒரு டபுள் ஆஃபர் வந்துடும். ஒன்று கனடா போயிட்டு ஒரு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறோமா, இல்லை இங்கேயே ஹையர் ப்ரொமோஷன் இருக்க போகிறோமா, இப்படி போன்ற டயலமோஸ் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. அதனால் பார்த்து செயல்படுங்க. இந்த புதனால் நிறைய பேர் நினச்சிப்பாங்க 10ல் இந்த மாதிரி 6 கூடியவன் வரும் பொழுது இப்போ நிறைய பிரச்சனைகள். புதன் எப்படின்னா டபுள்னு அர்த்தம், இரண்டு, இரட்டைன்னு பொருள். இந்த புதன் சூரியனோடு சேருவதை புதாதித்ய யோகம் என்று சொல்லுகிறார்கள். புதாதித்ய யோகம். சார், நிறைய நம்ம புத்தாண்டை பற்றி பேசிட்டோம். இனி பேசுறது ஃபுல்லாக டெக்னிக்கல் தான். இனி பேசுறது அத்தனையும் டெக்னிக்கல் தான். நான் நேற்றே சொல்லிட்டேன், இனி ஒவ்வொரு வார்த்தையும் டெக்னிக்கல் தான். ஜோதிடத்தின் ஆழத்தை நீங்கள் காண்பீர்கள், அறிவின் உயரத்தை நீங்கள் காண்பீர்கள். ஸோ அப்போது 3 6 கூடியவர்கள் என்ன குருஜி கமெண்ட் போட்டு எவ்வளோ கோவப்படுறீங்க, அறிவு பரிச்சதா? 3 6 கூடைய புதன் சூரியனோடு சேரும் பொழுது புதாதித்ய யோகம் உண்டாகிறது. புதாதித்ய யோகம் உண்டாகும் பொழுது என்ன ஆகுன்னா ரெண்டுமே நல்ல ஆஃபர். காத்து வாக்கில் ரெண்டு, இதுவும் நல்லா இருக்கு அதுவும் நல்லா இருக்கு, அந்த மாதிரி ரெண்டு வேலையுமே நல்லா இருக்கு குருஜி. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கனடா போகிற ஜாபும் நல்லா இருக்கு, இங்கே இருந்தாலும் நல்லா இருக்கு. என்னங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. இது அப் டு you, உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் தான். இப்படி ஒரு அதிரடி ஆஃபர்லாம் கிடைக்கும். அடுத்த உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய பயிற்சியால் என்ன ஏற்பட போகிறது? 2 கூடிய தனாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 12ஆம் வீட்டிலே உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும்?
சுக்கிரன் வெறும் 2 கூடியவர் மட்டும்தானா? உங்களுக்கு 7 கூடியவரும் கூட. 7 கூடியவர்னா என்ன? 7னா கலத்தரஸ்தானாதிபதி, 7னா அயல்நாட்டு யோகங்களை தரக்கூடியவர், 7னா விடாமுயற்சி நண்பர்களை தரக்கூடியவர். இந்த அத்தனை 7 தான் சார். அந்த 7 சுக்கிர பகவான் 7 கூடியவனாக இருந்த உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு 7 வந்து பிரமாதமாகிறது. ஆனால் 12ஆம் வீட்டில் உச்சமடைவதால் என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் வந்து பெருக்கெடுத்து ஓடும். இந்த மாதமே கல்யாணம் பண்ணிக்கலாம், தை பிறந்தாச்சு தூக்கு, இந்த மாதமே நம்ம என்னானாலும் சரி எப்படியாவது அவங்க வீட்டில் போய் பேசி கல்யாணம் பண்ணிடலாம். எண்ணங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த காதலை இந்த நிமிஷமே இந்த க்ஷணமே சக்ஸஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் அதெல்லாம் கூட அப்புறம், முதல்ல இப்போ பொழப்பை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ 2 கூடையவர் உச்சம் என்பதால் பணம் பல வழிகளில் வருவதற்கான அமைப்புகள். ஏற்கனவே சொன்னேன், தொழில் பிரமாதமாக இருக்கும், ஒரு ஆஃபருக்கு 2 ஆஃபர் கிடைக்கும்னு சொன்னேன். இப்போது 2 கூடையவன் வேற உச்சமாகிறதுனால என்ன ஆகிறது அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான்கிறதுனால கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், அதே மாதிரி பெண்கள் அணியும் ஆடைகள், கார்மெண்ட்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த ஃபேஷன் ஜுவல்லரிஸ் போன்றவைகள் செய்யும் தொழில் உடையவர்கள், ஆடம்பர பொருட்கள், சென்ட்டு, வாசனை திரவியங்கள் போன்றவை தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி வந்து மகிழ்வுந்து, ஏசி, ஃப்ரிட்ஜு போன்ற குளிர் சாதனங்கள்லாம் பயன்படுத்துபவர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அதாவது வந்து பெரிய ஒரு ஹோல்சேல் டீலராக இருப்பீங்க. இது மாதிரி ஆடம்பர வஸ்துக்களெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற ஆளாக இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். ஆக மேஷராசிக்காரர்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்கனாலே என்னெல்லாம் நல்ல பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே நான் சொன்னது என்ன அப்படின்னா, உங்களுக்கு சூரியன் 10ஆம் வீட்டில் வருவதால் மிகச்சிறப்பு, புதாதித்ய யோகம் உருவாவது அடுத்த சிறப்பு, மூன்றாவது உங்களுக்கு சுக்கிரன் உச்சமடைவது 2 கூடிய தனாதிபதி என்பதால் மாபெரும் சிறப்பு. மனைவியோட அப்படி லவ் வரும் சார், பிரிஞ்சு போனதெல்லாம் அழகே சுகமா அப்படி லவ் சோகப்பாட்டாக பாடிட்டு இருந்தீங்க. இனிமேல் ஒரே ஜாலி தான். ஸோ இன்றைக்கி பழைய காதலெல்லாம் ஞாபகம் வரும் உங்கள் 2 பேருக்கு. இணைந்து நீங்கள் சென்று நீங்கள் ஜாலியாக இருந்த, நீங்கள் நடந்து நீங்கள் கோயிலுக்கு போனது, நீங்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு விழாக்கு போன எல்லாம் ஞாபகம் வரும் சார். இப்போவும் சொல்கிறேன், உலகத்தில் ஒரு நல்ல காதலை உலகத்தில் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. காதல் மட்டும்தான் பிரியும், பிறகு தானே இணைந்து கொள்ளும். அது எல்லாமே இந்த காதலால் முடியும். சுக்கிர பகவான் தான் அந்த காதலின் அதிபதி. லவ் பண்ண போகிறீங்க சார். அதே மாதிரி ரொம்ப நாளாக இந்த ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி நான் எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல, எப்படி அவங்க சொல்கிறது, இந்த மாதம் நீங்கள் சொல்வீங்க, இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். காதல் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன கண்ணோட்டத்தோடய பார்க்குறோம். மனைவி கிட்ட இருக்கிற கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் சரியாயிடும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மேஷராசிக்காரர்கள் அட்டி தூள் பண்ண போகிறீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக சிரிச்சிட்டே இருக்க போகிறீங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கு? உங்களுக்கு தான். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், 3 6 கூடிய புதன் வந்து சூரியனோட சேர்வது ஒரு சின்ன தோஷம் 6 கூடியவன் என்பதால் சத்யநாராயண பூஜைகள் நீங்கள் பண்ணிக்கணும். பெருமாளை வழிபடணும். பெருமாளை நீங்கள் பெருமாள் கோயில்களுக்கு புதன்கிழமை அன்று சென்று வழிபடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுங்க. சரியா? அதில் வரக்கூடிய மந்திரங்கள் சொல்லலாம். அல்லது அதில் ஏதாவது ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே அது சொல்லலாம். வனமாலி கதீச்சாங்கி சங்கி சக்ரி சரந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷதோ, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லலாம். இதெல்லாம் சொல்லும்போது விஷ்ணு சகஸ்ரநாமமே சொன்ன ஒரு ஷார்ட்கட்டில் சொன்னதுக்கான பலன்கள் கிடைக்கும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்களில் துளசி தானம் பண்ணலாம். கல்கண்டு நைவேத்தியம் பண்ணி தானம் பண்ணலாம். அதே மாதிரி பாசிப்பருப்பு பாயசம் நைவேத்தியம் பண்ணி தானம் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் விஷ்ணுவுக்கு பண்ண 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 அத்திப்பழம் வாங்கி அந்த பழங்களை நீங்கள் தானம் பண்ணலாம். அத்தி மரம் என ஒரு புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் நடலாம். போன்ற விஷயங்களை பச்சை கலர் வஸ்திரங்கள், பச்சை வஸ்திரங்கள் இல்லாதவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் பச்சை கலர் வஸ்திரங்கள் தரலாம். இதெல்லாம் பண்ணும்போது தொழில் இன்னும் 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 பெருகும். பெஸ்ட்டே ஒரு பரிகாரம், உங்கள் வீட்டில் உங்களோட தாய்மாமன் ஸ்தானத்தில் உங்களுடைய அம்மாவோட தம்பி அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள மரியாதை பண்ணி அவங்கள்ட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. புத பகவானுடைய போனீங்கன்னா நீங்கள் திருவெண்காடு, கும்பகோணம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த கோயிலுக்கு போகணும். புதனுக்குரிய கோயில் ஆலயங்கள் எல்லாம் நிறைய பேசிட்டோம். ஸோ பேசாத பேசுகிறதுக்கு தான் இந்த டாப்பிக்கே. இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்காத கற்றுக்க போகிறீங்க. ஸோ புத பகவான்னா யானை. அப்போ கோயிலில் இருக்கிற யானைக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணணும். கோயிலில் இருக்கிற யானைக்கு பச்சை கலர் கரும்பு, அந்த கரும்பு தோகை, பச்சை தோகையோடு இருக்கக்கூடிய கரும்பை நீங்கள் தானம் பண்ணி அந்த யானைக்கு நீங்கள் நிறைய யானைக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அதுக்கு வஸ்திரங்களோ அல்லது அதுக்கு திருநீர் அணிஞ்சிக்கிறதுக்கான செலவுகளோ, யானை பாகனுக்கு அவருக்கு ஏதாவது செலவுக்கோ அந்த மாதிரிலாம் நீங்கள் புதன்கிழமைகளில் கொடுத்து வர கொடுத்து வர உங்களுடைய தொழில் பல மடங்கு விருத்தியாகும். 2025 ஜனவரி மாதம் யாருக்கு சிறப்போ இல்லையோ மேசராசிக்காரர்களுக்கு சூப்பர் சிறப்பு. தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுடைய ஃபோனுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கால் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னை வீடியோ காலில் கனெக்ட் பண்ணி என்னுடன் நீங்கள் பேசலாம், நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். அல்லது ibcbakthi.com அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வெப்சைட்டில் என்னுடைய தகவல்கள் தரவுகள் இருக்கும். அங்கே நீங்கள் புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar 50 gram ரூபாய் 20 மட்டுமே.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம Poorvikaல 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.